வணக்கம் நண்பர்களே. இன்றைய cradle to cremation எபிசோடில் நம்ம பார்க்க போகிற பழம் எலுமிச்சை பழம். சொன்னால் நம்பமாட்டீங்க. எலுமிச்சைங்கிறது இந்தியா மற்றும் ஆசியாவில் தோன்றிய மிக மிக பழமையான தோட்டப்பழமாக கருதப்படுது. இதில் ரெண்டு முக்கிய வகைகள் இருக்குது. ஒன்று மஞ்சள் எலுமிச்சை, இன்னொன்று பச்சை எலுமிச்சை. இன்றைக்கி உலகம் முழுவதும் எலுமிச்சை பரவலாக பயிரிடப்பட்டு வருது. உணவுக்கு சுவகூட்டுறதோடு மட்டும் இல்லாமல் ஆரோக்கியத்திற்கும் மிக மிக முக்கியமானது. எலுமிச்சையில் இருக்கக்கூடிய சிட்ரிக் ஆசிட் வந்து வைட்டமின் சி அதிகம் இருப்பதனால உடல் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக கொடுக்குது. பொருளாதார ரீதியிலையும் எலுமிச்சைக்கு பெரும் முக்கியத்துவம் உண்டு. எலுமிச்சை சாறு, ஊறுகாய், பானங்கள், அத்துடன் சோப்பு மற்றும் அழகு சாதன பொருட்கள் தயாரிக்கிறதுலையும் இது ரொம்ப பயன்படுது. இந்த காரணத்தினால எலுமிச்சை உலக அளவில் ஒரு பெரிய ஏற்றுமதி சந்தையை இருக்குது, கொண்டுட்டு இருக்குது. அதனால தான் எலுமிச்சை சுவை, சுகாதாரம், பொருளாதாரம் அனைத்தையும் இணைக்கக்கூடிய ஒரு அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு பழமாக இது திகழுது.